குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் 5 to 10 minutes message சொல்கிறோம். இந்த mind renewal message mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்தும் 25 வருஷம் 20 வருஷம் ரிசர்ச்லேருந்தும் 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து வருது. இதை தொடர்ந்து கேளுங்கள், நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து கேட்க வேண்டும். ஆழமாக கவனமாக கேட்டால் நிச்சயமாக பயங்கர அற்புதமான ஒரு வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. ஒரு மினிமம் 6 மாதமாவது தொடர்ந்து கேட்க வேண்டும். அதுக்கு முன்னாலேயே கூட நடக்கலாம். நீங்கள் கவனமாக கேட்டால் அது உங்களிடம் இருக்கிறது, உங்களிடம் இருக்கிறது. சரியாக கவனமாக கேட்கணும், ஆர்வமாக கேட்கணும், புரிந்து கேட்க வேண்டும், தெளிந்து கேட்க வேண்டும். இதை நடைமுறையில் செய்து பார்க்க வேண்டும். சொல்கிற விஷயங்களை செய்து பார்க்க வேண்டும், யோசித்து பார்க்க வேண்டும், அதை நடைமுறையிலும் செய்ய வேண்டும். இப்படியெல்லாம் நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா 6 மாதம் கூட தேவையே இல்லை. 3 மாதம் 4 மாதத்துக்குள்ளே பெரிய வெற்றியை நீங்கள் பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல், அது இல்லாமல் தொடர்ந்து, அதாவது 1வது 2வது மாதத்துலேயே வந்து கொஞ்சம் புரிஞ்ச உடனே உங்களுக்கு தெளிவும் சமாதானமும் சந்தோஷமும் கிடைக்கும். இந்த குழப்பமான வாழ்க்கையிலேருந்து வெளியே வருவீங்க, அது நிச்சயம். சிந்தனையில் ரொம்ப நிம்மதி கிடைக்கும், ரொம்ப தெளிவு கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். இதுக்கப்புறம் இந்த ஃபிசிக்கலாக இந்த உலகத்தில் ஒரு வெற்றி வாழ்க்கை இருக்குல்ல, அது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிடைக்கும். இப்போது இதை சொன்னால் எல்லாருக்கும் உடனே வேணுமா? அது எப்படிங்க? இவ்வளோ வருஷமாக எவ்வளோ தப்பு எவ்வளோ காரியங்கள் செஞ்சு தான் நம்ம வாழ்க்கை அப்படி ஆயிடுச்சு. அதை உடனே எப்படி நடக்கணும்னா மேஜிக்கா? அது அங்கே இருக்கும்போதெல்லாம் சொல்ல மாட்டீங்க. நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, நீங்கள் சடங்கு சம்பிரதாயம் பண்ணுறீங்க, அங்கே எந்த மாற்றமே வரல, இவ்வளோ வருஷங்களாக வரல. அவன் அங்கே கேள்வி கேட்க மாட்டீங்க, ஏன் எனக்கு உடனே வரல. ஆனால் இங்கே வந்தால் இதை கேட்டால் உடனே மாற்றம் வரணும். மாற்றம் வரலன்னா சரியில்லை அப்படின்னு விடுவீங்களா? கிடையாது. 6 மாதத்துலேயே உங்களுக்கு உடனே உங்களுக்கு மனதில் ஒரு நிம்மதியும் வருது, எல்லாம் வருது. 6 மாதத்தில் பெரிய வெற்றியும் வருது. அது நாங்கள் கண்ணால் பார்த்துருக்குறோம். நிறைய பேர் வெற்றி வாழ்க்கையை அனுபவிக்கிறத பார்த்துருக்குறோம். பாண்ட் பேப்பர்லாம் நிறைய லோன் வாங்கி பாண்ட் பேப்பர்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் கிளியர் பண்ணி எங்கள் முன்னாடி கொண்டு வந்து பாண்ட் பேப்பரை கிழிச்சாங்க. எவ்வளோ வியாதி உடையவர்கள்லாம் தெளிவாகி சந்தோஷம் அடைஞ்சு வியாதியே குணமாகி எங்கள் முன்னாடி வந்தாங்க. அதெல்லாம் நடக்கும், உடனேயெல்லாம் நடக்காது. வந்து இதை கேட்கணும், நல்லா கவனமாக புரிஞ்சுக்கணும். கவனமாக கேட்டு புரிஞ்சு தெளிஞ்சு முன்னாடி போனீங்கன்னா வெற்றி வாழ்க்கை கிடைக்கும்.
நிச்சயமாக இது கிடைக்கும். அந்த யுத்தம் தான் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த யுத்தம் சாதாரண யுத்தம் கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, ரஷ்யா யுத்தம் அதெல்லாம் சரி, ரஷ்யா யுத்தம், அப்புறம் இஸ்ரேலில் யுத்தம், ஈரான் யுத்தம் எல்லாம் பார்த்துறீங்களே, அதெல்லாம் கடவுளுக்கு சின்ன விளையாட்டுங்க, பொம்மை விளையாட்டு. அங்கேருந்து பார்க்கும்போது அவருக்கு பொம்மை விளையாட்டு சொல்கிறாங்க. சண்டை போட்டு அடிச்சு அடித்து மாஞ்சிக்கிட்டு அழிஞ்சு போட்டோன்றார். அதை பற்றி அவருக்கு கவலையே கிடையாது. ஆனால் அவர் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி பார்க்குறது என்ன தெரியுமா? எங்கள் யுத்தம்தான், நம்ம யுத்தம்தான். அதாவது கடவுளுக்காக யுத்தம் பண்ணுறோம் பாருங்கள், அந்த யுத்தத்துலாம் அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்டடு. அவர் என்ன சொல்கிறாரு, அந்த யுத்தம்லாம் பாரு அப்படியே அடித்து மாஞ்சிட்டு காணாமல் போயிடுவாங்க, அதை பற்றி எனக்கு அக்கறை இல்லை, அது சும்மா விளையாட்டு, என்னோட இந்த சின்ன பசங்களாம் ஸ்லேட்டில் வரைஞ்சி துடைக்கிற மாதிரி தொடச்சிருவேன் அப்படிங்கிறார். ஆமாம், அவருக்கு அங்கேருந்து இந்த உலகத்தை பார்க்கும்போது அப்படி தான் அவர் பிரபஞ்சத்தையே பார்க்குறவர். அங்கேருந்து இந்த உலகத்தை பார்க்கும்போது தூசி மாதிரி இருக்கும். சின்ன குழந்தைங்க ஸ்லேட்டை மாதிரி எடுத்து எழுதிட்டு அப்படியே அழைச்சி விட்ருவார் இவங்களை. இங்கே தான் பெரிய வீராவாதம் பேசிக்கிட்டு பயங்கரமாக சொல்லிக்கிட்டு எனக்கு அது இருக்குது இது இருக்குது, அதையும் நம்ம வேனு பார்த்துன்னு அவனுக்கு இவ்வளோ ஏவுகணை இருக்கான், இவனுக்கு ஏவுகணை இருக்குதா, அதெல்லாம் அங்கேருந்து பார்க்கும்போது அவருக்கு தூசிங்க. நீ எவ்வளோ வேணால் ஏவுகணை வச்சுக்கோ, நீ என்ன வேணால் அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோ அப்படின்னு அங்கேருந்து பார்ப்பார். சும்மா இங்கேருந்து புசு புசுன்னு புஷ்பானம் விடுற மாதிரி அவன் விட்றான் எல்லாம். அங்கேருந்து அவருக்கு புஷ்பானம் விடுற மாதிரி இருக்கும் எல்லாம். அப்படி வேடிக்கை பார்த்துன்னு இருப்பார். ரைட்டுங்களா? அந்த யுத்தம் அவருக்கு பெரிய விஷயமே கிடையாது. அவர் ரொம்ப கவனமாக பார்க்குற யுத்தம் எது தெரியுமா? இந்த யுத்தம்தான். கெட்ட சக்தி கையிலேருந்து ஒருத்தனை வெளியில் இழுத்துட்டு வர்றது தான் பெரிய யுத்தம். அது சாதாரண யுத்தம் கிடையாது, பெரிய யுத்தம். உங்கள் கண்ணுக்கெல்லாம் தெரியாது, புரியுதுங்களா? சாதாரண ஒரு மனிதனை பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சிப்பேன் ஒன்றுமே இல்லைன்னு. ஆனால் கடன் இருந்தாலோ, இல்லை வியாதி இருந்தாலோ, இல்லை மனக்கசப்பு இருந்தாலோ, பிரச்சனை இருந்தாலோ, வீட்டில் சண்டை இருந்தாலோ, அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய கெட்ட சக்தி இருக்குது தெரியுமா? பயங்கரமான ஒரு அரக்கன், அசுரன். அவன்தான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறான், இவ்வளோ பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறான். அந்த அசுரனை தோற்கடித்து அவனை ஜெயிச்ச ஒரு மனிதனை காப்பாற்றணுன்னா சின்ன விஷயம் கிடையாது. 25 வருஷமாக நிறைய பேரை காப்பாற்றிருக்கோம், நிறைய பேரை கடல்லேருந்து காப்பாற்றிருக்கோம், நிறைய பேரை வியாதியிலேருந்து காப்பாற்றிருக்கோம், நிறைய பேரை சண்டை சச்சரவுலேருந்து காப்பாற்றிருக்கிறோம், நிறைய பேர் தற்கொலையிலேருந்து காப்பாற்றிருக்கிறோம், நிறைய பேர் பண கஷ்டத்துலேருந்து காப்பாற்றிருக்கிறோம், நிறைய பேரை வேதனையிலேருந்து காப்பாற்றிருக்கிறோம், நிறைய பேரை சந்தோஷத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இது எப்படின்னா, அது வெளியில் பார்க்கும்போது அது சாதாரணமாக இருக்கும். ஆனால் பெரிய யுத்தம், பெரிய யுத்தம் பண்ணுறோம் நாங்கள். யார் கூட? வான சேனாதிபதிகள் கூட. வான சேனாதிபதிகள் இருக்காங்க. இங்கெல்லாம் எல்லாம் கண்ணு முன்னாடி தெரியுதுல்ல, பாம்பு போடுறதெல்லாம், அதெல்லாம் தெரியவே தெரியாது.
உங்களை அப்படியே அடக்கி பிடிச்சி வச்சிருக்கிறான். ரைட்டா? அவன் கையிலேருந்து விட்டு வச்சு உங்களை கொண்டு வந்து நிம்மதியான சந்தோஷமான சமாதான இடத்துல உட்கார வைக்கிறதுக்கு தான் இது பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த பேச்சு என்ன செய்யும்னா, உங்களுக்குள்ள கோட்டைகள் இருக்குது, பெரிய பெரிய கோட்டைகள், பெரிய பெரிய ஃபோர்ட் கட்டி வச்சுருக்கிறான். இப்படித்தான் அப்படின்னு சொல்லி, இப்படித்தான் பண கஷ்டம் இப்படி தான் இருக்கும், நீ இப்படியே இரு அப்படின்னு ஒரு கோட்டை கட்டியிருக்கிறான். வியாதியை கொடுத்துட்டு இப்படி தான் வியாதியில் தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு கோட்டை கட்டி வச்சுருப்பான். உங்களுக்குள்ளே அந்த மனசில் ஒரு கோட்டை இருக்கும், உங்களுக்குள்ளே ஒரு கோட்டை இருக்குது. அந்த கோட்டையை தவிட்டு பொடியாக பண்ணுறது தான் இந்த வார்த்தைகள். இதுதான் கடவுள் வார்த்தைகள். கடவுளோட வார்த்தைகள் வந்து எதுனா, விக்னேஸ்வர் எதுக்கு வந்தார்னா இந்த உலகத்துக்கு இந்த வார்த்தையை கொடுக்க தான் வந்தார். அவர் வார்த்தையால் உருவானவர் இல்லையா? ஒரு வார்த்தையால், ஓம் என்ற வார்த்தையால் உருவான மனிதனாக வந்தவர் என்ன பண்ணுறாரு, நமக்கு நிறைய வார்த்தைகளை கொடுத்துட்டு போகிறார். அந்த வார்த்தை எதுன்னா அதுதான் யுத்தம் பண்ணுறது, கெட்ட சக்தியை யுத்தம் பண்ணுறதுக்கான வார்த்தைகள். இப்போ இதெல்லாம் கேட்கும்போது நிறைய பேர் நினச்சிப்பாங்க, என்னமோ சொல்கிறாரு. இல்லைங்க, என்னமோ சொல்கிறல, உங்கள் வாழ்க்கை தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். 25 வருஷமாக பார்த்ததை சொல்லிகிட்ருக்கிறேன். அது உங்களுக்கு என்னமோ மாதிரி இருக்கலாம். 20 வருஷம் ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டு, கண்ணால் பார்த்துட்டு தான் சொல்கிறேன். 25 வருஷம் அனுபவிச்சுட்டு தான் சொல்கிறேன். அந்த யுத்தத்தில் உள்ளே இருக்கிற அந்த கோட்டையெல்லாம் அடித்து ஒடிச்சிருவோம். இந்த வார்த்தையால், இந்த வார்த்தைன்ற ஏவுகணைகள் நாங்கள் ஏவுகிறோம். அது போய் உள்ளே இருக்கிற எல்லா மலையையும் அடித்து ஒடிச்சிரும், எல்லா கோட்டையும் அடித்து ஒடிச்சிரும். எந்த கோட்டையை? கெட்ட சக்தி கட்டி வச்சிருக்கிற கோட்டையை. கெட்ட சக்தி உங்களுக்குள்ளே கட்டி வச்சிருக்கிறான் கோட்டை. இப்படித்தான் வாழ்க்கை, இவ்வளோ தான் வாழ்க்கை, இப்படி தான் இருக்கணும், இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய பொய்யெல்லாம் சேர்த்து வச்சு பெரிய கோட்டை கட்டியிருக்கிறான். அந்த கோட்டையை நாங்கள் ஒடிக்கிறோம். அதுக்கான ஏவுகணைகள் எது தெரியுமா? எங்களுடைய வார்த்தைகள், உண்மையான சத்தியமான உயிருள்ள வார்த்தைகள். இது உயிருள்ள வார்த்தைகள். ஓகே, இதுதான் அந்த கோட்டையை ஒடிக்கும். ஆனால் நீங்கள் டிவியில், சினிமா, சீரியலு, மற்ற உலக விஷயங்கள் எல்லாம் கேட்குறீங்களே, அதெல்லாம் கெட்ட வார்த்தைகள், செத்த வார்த்தைகள். அதுதான் வித்தியாசம். அந்த செத்த வார்த்தைகள் என்ன பண்ணும், அந்த கோட்டையை இன்னும் நல்லா நல்லா பலமாக கட்டும். ஆனால் இந்த உயிருள்ள வார்த்தைகள் அந்த கோட்டையை தகர்க்கும். உங்களுக்குள்ள கெட்ட சக்தி கட்டுற கோட்டையை தகர்க்கணுன்னா, உங்கள் வாழ்க்கை செழிப்படையணுன்னா, இங்கே யாரையுமே நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணுறதில்ல, பெக் பண்ணுறதில்ல, யார்கிட்டையும் நாங்கள் சேலஞ்ச் பண்ணுறதில்ல, யார்கிட்டையும் நாங்கள் ஆர்கியூ பண்ணுறதில்ல. வேணும்னா இந்த கோட்டையெல்லாம் தகர்த்து நல்ல வாழ்க்கைக்கு வாங்க, வேணாமா அந்த கோட்டைக்குள்ளேயே இருங்க. அவ்வளோதான் எங்களுடைய பேச்சு. புரியுதுங்களா? இங்கே யாரையும் கெஞ்சலை, நம்ம தெளிவாக சொல்லி கொடுத்துட்ருக்குறோம், தெளிவான வாழ்க்கைக்கு வர சொல்லிகிட்ருக்குறோம். இது பிடிக்கலைன்னா அந்த கோட்டை தான் உங்களுக்கு பிடிக்குதுன்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
ரைட்டுங்களா? வந்தீங்கன்னா அந்த கோட்டையை தகர்த்து ஒடிச்சு தெளிவை கொடுத்து உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையும் நல்ல ஒரு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுப்போம். புது ஜென்ரேஷன் வரும்போதே அந்த கோட்டையை வளர விடாமல் நீங்கள் வளர்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா வளர விட்டுட்டிங்கன்னா திருப்பி அதை ஒடிக்கணும், யுத்தம் செய்யணும். இந்த சின்ன ஜென்ரேஷன் யங்ஸ்டர்ஸ்லாம் வரும்போது அவங்க வரும்போதே இந்த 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 கோட்டையை கட்டணும். கடவுளுடைய கோட்டையை கட்டினாங்கன்னா செழிப்பான வாழ்க்கையை அவங்க பார்ப்பாங்க. இதுதான் உண்மை. இதையெல்லாம் தெரிந்து எங்களோடு புரிந்து வந்தீங்கன்னா நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை நாங்கள் உத்தரவாதம் தருகிறோம். ஏனென்றால் நாங்கள் கெட்ட சக்தியின் கோட்டையை ஒழித்து விடுவோம். உங்களுக்கு நிம்மதியும் சமாதானமும் சந்தோஷமும் ஏராளம் தாராளம் வாழ்க்கையும் உங்களை காத்து கொண்டிருக்குது. உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.